Sakalakala T V நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேங்க.
Welcome to Sakalakala T V.
ஒரு டூ தௌசண்ட் எயிட்டில் பார்த்தோன்னா வந்து சென்னையிலேருந்து இங்கே திருவண்ணாமலை வரும்போது போகும்போது ஏதாவது ஒரு சின்ன கணிசமான ஆடு பண்ணும்போது வரக்கூடிய ப்ராஃபிட் வச்சு அங்கங்கே குட்டி குட்டி இடமா வாங்கி போடுவேன். என் பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஒரு லட்சம் ஒன்றரை லட்சம் அப்படின்னு வாங்கி போட்டுட்ருப்பேன். இப்போது ஹோட்டல் சரவண பவனுடைய விளம்பரம் எடுத்தோன்னா அதில் எனக்கு ஓரளவுக்கு கணிசமான ஒரு ரவுண்டாக ஒரு ஒரு அமௌண்ட் வந்தது. ஸோ அதை வச்சு என்ன பண்ணேன், இங்கே மலசுத்துற வெளியே நித்யானந்த ஆசிரமம் ஆப்போசிட்டில் ராஜராஜேஸ்வரி கோவிலுக்கு பேக் சைட்லேயே எனக்கு ஒரு இடம் ஆஃபர் வந்தது. ஒரு மூணு லட்சத்தி இருபத்தையாயிரூவாய்க்கு அப்போவே வந்தது. அப்போ என்கிட்ட ஒரு எனக்கு சரவண பொண்ணை வந்த லாபம் எனக்கு ஒரு ஒரு மூணு ரூபா தான். அதில் அங்கங்கே செலவெல்லாம் பண்ணது போக இடுக்கி பிடிச்சிட்டு அதே பிடிச்சி வச்சுட்டு இருந்தேன். அதில் வாங்கின ஒரு ஃப்ளாட்டை பதினாறு பதினேழு வருஷம் கழித்து இப்போ தான் வந்து அதுக்கான விஷயங்களை ஒரு ஒரு வருஷம் முன்னாடி தான் எடுத்து க்ளீனிங்லாம் பண்ணேன். அதுக்கான வீடியோ தான் அது. ஸோ அந்த இடத்துக்கான க்ளீனிங் வந்து ஆரம்பித்து எப்படி ஒவ்வொன்று ஸ்டேஜ் பை ஸ்டேஜாக ஸ்டேஜ் பை ஸ்டேஜாக வந்து என்னுடைய அந்த GYANI HOUSE வந்து எப்படி எழும்புச்சு அப்படின்ற வீடியோ நான் அடுத்தடுத்து வ வரக்கூடிய விஷயங்களில் நிறைய போஸ்ட் பண்ணுறேன். இதில் டெக்னாலஜி சம்மந்தமாகவும் நிறைய விஷயங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கேன் வழக்கம் போல். அது மட்டும் இல்லை, காஸ்ட் கட்டிங்காக நீ நினச்சே பார்க்க முடியாது, இப்படிலாம் கூட யோசிப்ப உட்காந்து அப்படின்னு எங்கெங்கெல்லாம் காஸ்ட் கட்டிங் பண்ண முடியுமோ அங்கங்கெல்லாம் பண்ணிவிட்டு எங்கெங்கெல்லாம் செலவு பண்ண முடியுமோ ஏமாந்து அங்கங்கெல்லாம் செலவும் பண்ணிட்டேன். என்ன ஆனால் இதுலேருந்து கற்றுக்கிட்டது ஒரே ஒரு பாடம் மட்டும்தான், என்ன ஏமாற மட்டும் வேறு வழியே கிடையாது, ஏமாந்து தான் ஆகணும் அப்படின்னு ஒரு விஷயம் கற்றுக்கிட்டேன். அதே சமயத்தில் வந்து எங்கெல்லாம் காஸ்ட் கட்டிங் பண்ண முடியும் அப்படின்றது உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஒரு வீடு கட்டுறவங்களுக்கு மிகப்பெரிய யூஸ்ஃபுல்லாக இருக்கும், எதை பண்ணணும் எதை பண்ணக்கூடாது. ஸோ க்ளீனிங்கில் ஆரம்பித்து பூமி பூஜையிலேருந்து உங்களுக்கு போர் போடுறது எல்லாமே உங்களுக்கு காட்டுறேன். சரியா? ஸோ அதில் வாரத்துக்கு ஒரு ரெண்டு வீடியோ அப்லோட் பண்ண பார்க்குறேன். ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள், முழுமையாக பாருங்கள். வீடு கட்ட நினைக்கிறவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க.
இன்றைக்கி வந்து நம்ம ராஜராஜேஸ்வரி நகர் ஆயிரத்தி நூறு ஸ்கொயர் ஃபீட்டு என்ன நித்யானந்த ஆசிரமம் ஆப்போசிட்டில் இருக்குது. எனக்கு அந்த இடத்த க்ளீன் பண்ண சொல்லிருக்கேன். ரெண்டு பக்கம் தங்க மரம் இருக்குது, எல்லோ கலர் ஃப்ளவர் செடி மரம், அதை மட்டும் விட்டுட்டு அழகாக க்ளீன் பண்ண சொல்லிருக்கேன். அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருண சிவ ராஜராஜேஸ்வரி அண்ணே நம. அண்ணே மேலே ஒயர் போகுது பார்த்துக்கண்ணா, மேலே கம்பங்குது பார்த்துக்கோ. அந்த பைப்பை எடுத்து விட்டுருண்ணா, எடுத்து திருப்பி விட்டுருண்ணா பைப்பை அவருக்கு அமிச்சிடலாம்.
ஆ அப்படி போட்டுருங்க. ஆல்ரெடி சும்மா போட்டு அப்படியே போட்டு அவங்களே பேட்ச் தான் போட்டு வச்சுருக்காங்க. ஒன் ஜி தான் இருக்குது. அவ்வளோதான், அப்படியே வச்சிரு. அப்படியே அந்த பக்கம் திருப்பி விட்றேன் எல்போவை. அப்படியே மேல் பக்கமாக திருப்பி விட்டுருண்ணா. அவ்வளோ போட்டோம் போட்டோம் விடு, அவ்வளோதான் விடு. அது அந்த எல்போ அந்த பக்கம் திருப்பி விட்டுருண்ணா, காவா பக்கம் திருப்பி விட்டுருண்ணா, முடிஞ்சுது. அவ்வளோதான் அவ்வளோதான். கீழே போட்டாச்சு. ஓகே ஓகே சார், சேஃப்டியாக பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து எந்த பாதிப்பு இல்லாமல் பண்ணிட்டேன் நான். இந்த மரம் இந்த மரம் செமையாக இருக்கும். இங்கே ஒரு சின்னதாக ஒரு பப்பாளி மரம் ஒன்று இருக்குது. அப்புறம் லாஸ்ட் ஒரு பப்பாளி மரம் இருக்குது, ஒரு வேப்ப மரம் இருக்குது. இது எல்லாத்தையும் விட்டுட்டு தான் கழிச்சு விட்டுட்டு, அதெல்லாம் ஒன்றும் பண்ண போகிறதில்ல, சும்மா லெவலாக கழிச்சு விட்டுட்டு இடத்த மட்டும் ரெடி பண்ணால் போகிறோம். அப்புறம் தான் நம்ம பிளான் பண்ணிக்கலாம், எதில் நம்ம பண்ண செய்ய போகிறோம், கட்ட போகிறோமா இல்லை வேறு ஏதாவது டெக்னாலஜி யூஸ் பண்ண போகிறோமா அப்படின்னு பட்சி சொல்லும். அப்போ பண்ணிக்கலாம் விடு, உடனே பண்ணோம். அந்த பட்சி சொல்லும், உடனே நைட்டு தான் சொல்லும். பப்பாளி காய்ச்சது ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து காய் பெரிய காயாக இருக்குது. பிளாட் நம்பர் வந்து இருபத்தி அஞ்சுண்ணே இல்லைண்ணே இருபத்தஞ்சு.
ம் ம் ம்
இது வேற ஒத்துருது. இது என்ன நம்பர் போட்டது? இருபத்தாறு போட்டது. இது உள்ளதான் இருக்குது. ரொம்ப ஓரமாக போட சொல்லியிருக்கேன், வெளியே ரோட்டுக்கு வெளியே டிரான்ஸ்ஃபார்மர் வெளியே. ஊறப்பட்ட குப்பை இருந்துச்சு, எல்லாத்தையும் நம்ம தான் ஜேசிபி வச்சு எடுத்து போகிறாங்க பாருங்க. அவ்வளோத்தையும் பக்கத்து ஃப்ளாட்லேயும் வரும். இங்கே இருந்துச்சுன்னா இங்கேருந்து எல்லாத்தையும் கொண்டு வந்து கொட்டிருக்காங்க எப்போவோ, யாரோ க்ளீன் பண்ணி கொண்டு வந்து கொட்டாங்க. எல்லாத்தையும் நான் வந்து எடுத்து போட்டுட்ருக்கேன். ஏன்னா நாளைக்கு நம்ம இருக்கும்போது பூச்சி போட்டு தான் வரும், பிரச்சனை ஆகுது. லாஸ்ட்டில் போட்டுருக்காங்க பாருங்க, இதோ போட்டுக்கிறானுங்க, எல்லாம் காஞ்சி போனது எப்போ போட்டது இதெல்லாம் யாரோ கொண்டு வந்து போட்டு போயிடறாங்க காலி இடம்னு. நீ எதுக்கு நம்ம ஃப்ளாட் வந்து பண்ணேன்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க. நான் இருந்தாலும் நம்ம நல்லதுக்காக பண்ணுறோம். எனக்கு என்னோடய சுயநலம் தான், எனக்கு எனக்கு பூச்சி போட்டுறக்கூடாதுன்னு பண்ணுறேன். இருந்தாலும் இப்போ என்னால் இப்போ என்னால் எனக்கு எக்ஸஸாக ஒரு நாலாயிரரூவா ஐயாயிரரூவா செலவாகுது. ஆனால் அது பார்க்காம நான் பண்ணுறேன். அவ்வளோ குப்பையை பக்கத்து இடத்துல போட்டு கொ கொட்டி வச்சுறாங்களே, ஆ பூச்சி போட்டு வந்து என்ன ஆகும்? அது நம்ம இடம், இது பக்கத்து வீடு இடம். இந்த சீமை கருவேல மரம் இதில் அது வந்து ஒரு தட்டு தட்டி விட்டா ஃபுல்லாக அப்படியே இதுவாகிடும். ஏன்னா இதனால் ஆக்சிஜன் குறைபாடு தான் வரும் இல்லையா? எடுத்து விட்டுடலாம். அந்த சீமை கருவேல மலை மரத்தை அப்படியே வெட்டி விடலாம்.
அவ்வளோதானா? சூப்பர்ண்ணா. பக்கத்தில் இந்த கொடியை எடுத்து விட்டுருண்ணா. பக்கத்தில் கொடியில அதில் கொடியில எடுத்து விட்டுருண்ணா. அப்படியே அப்படியே வேரோட வேரோட பிடிக்கிறண்ணா, வேரோட பிடிக்கிறண்ணா. அவ்வளோதாண்ணா, அவ்வளோதாண்ணா, சூப்பர்ண்ணா. அவ்வளோதான். பாருங்க பாஸ், வேரோட வந்துச்சு பாருங்க பாஸ். சூப்பர்ண்ணா. அவ்வளோதான். ஓகே, போகிறோம் போகிறோம் போகிறோம். இப்போது நம்ம ஃப்ளாட் மட்டும் பண்ணணும் அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு ஒரு ரெண்டாயிரரூவா இருக்கும். இப்போ எக்ஸஸாக இப்போ பக்கத்து சேர்த்து பண்ணதுனால மூவாயிரம் எக்ஸ்ட்ரா வருது, ஆறாயிரரூவா மேபி கேட்கலாம். இது வந்து நம்ம இடம், இது வந்து பக்கத்து வீட்டு நண்பரோடைய இடம். க்ளீன் பண்ணியாச்சு, பக்கா க்ளீன் பண்ணியாச்சு. அந்த மாதிரி அந்த மாதிரி இருந்துச்சு, அந்த மாதிரி இருந்தது, அந்த மாதிரி அதோட மோசமாக இருந்துச்சு. எல்லாத்தையும் வாரி போட்டாச்சு. அவ்வளோதான், முடிச்சிட்டாரு, கிளம்புறாரு. ஓகே, அவர் பேமெண்ட் கொடுத்துட்டா ஜிபே பண்ணிட்டா முடிஞ்சுது. இதுதான் ஃபைனல் இடம். ஓகே,
இனி அடுத்தடுத்து பார்த்தோன்னா வந்து அந்த தேங்காய் உருட்டி போர் போடுறது என்ன, அதுக்கப்புறம் வந்து அது அந்த கேடெக் ஆட்டோமேஷன் அவர் மிஸ்டர் முத்துராஜ் சார் வந்து எனக்கு எப்படி சோலார் ஃபிக்ஸ் பண்ணி கரண்ட்டே இல்லாத எப்படி எனக்கு தண்ணி வர வச்சு கொடுத்தாரு. இந்த அடுத்தடுத்த வீடியோக்களில் வரும் பாருங்கள். நீங்கள் இது வரைக்கும் பார்க்காத பழைய வீடியோக்கள் வந்து என் கார்டை லாஸ்ட்டில் கொடுத்துருக்கேன். அதெல்லாம் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி பார்க்காதவங்க புதுசாக வந்துங்க பா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.